இப்போ வயசுக்கு வந்த பொண்ணு இருந்தால் திருமணம் செய்யணும். அதுக்குரிய இதெல்லாம் வாய்ப்பு தரணும். நீ தேடிக்கிட்டு இருக்க முடியாது. பொண்ணு வயசுக்கு வந்து 15, 16, 18, 20 வயசு ஆயிடுச்சு, கையில் காசு இல்லை. தலைவனை கேட்குறேன், ஏன் என் பிள்ளை வந்து வயசுக்கு வந்துட்டா, நான் நித்திய கடமை செய்கிறேன், அது எனக்கு சுமையாக தெரியுது மனசுக்குன்னா அவங்க இறங்கி அருள் செய்வாங்க. இது எப்போ அருள் செய்வாங்க? ஒரு 6-7 வருஷம் நித்திய கடமையை செம்மையா செய்யணும். நித்திய கர்மன், நித்திய கர்மாவை செம்மையா செய்யணும். கர்மான தொழில், கடமை. நித்திய கர்மை நித்திய கர்மாவை அல்லது நித்திய கடமையை செம்மையா செய்த மக்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். தலைவன்கிட்ட ஒப்பிச்சிடணும். தலைவன்கிட்ட ஒப்பிக்கணும். என்ன எப்போ வயசுக்கு வந்த பொண்ணு இருக்குது, சில பேர் வம்பு பண்ணுறான், அப்படி வயசு குறுக்க மறுக்க போயிட்டு இருக்கிறான், என் கௌரவம் போயிடும் போல இருக்குது, நீ தான் என்னை காப்பாற்றுன்னு சொல்லணும். அது பிரச்சனை, அதுக்கு பரிகாரம் உன்னால் தேட முடியாது. அப்போ தலைவன் சொல்லணும், இப்படியெல்லாம் நடக்கு, நீ தான் என்னை காப்பாற்றுன்னு கேட்கணும். அப்போ அது மாதிரி கேட்கும்போது பெண்களையும் காப்பாற்றுவார்கள், பிள்ளைகளையும் பையனுங்களையும் காப்பாற்றுவாங்க. என்னோட பிள்ளைகள்லாம் ஒழுக்கமாக கட்டுப்பாடு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதுவும் ஆசான் தெய்வான். தரிகட்ட பிள்ளை, நெறி கடந்த பிள்ளைகள் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? அதுக்கு பரிகாரம் தலைவன் தான். தலைவன் ஆசை இல்லாமல் நெறி கடந்த பிள்ளைகளை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ என்ன செய்யணும்? தலைவனை வணங்கி கேட்கணும். நித்திய கடமை அது ஒன்று. என் பிள்ளைகள் கௌரவமாக இருக்க வேண்டும், கட்டுக்குள் அடங்கி இருக்கணும். முறை தவறி என் பிள்ளை வாழ்க்கைக்கு வாழ முறை தவறாத பண்புள்ள மகனாக இருக்கணும்னா, தன் மகனும் பேராசை இல்லாதவனா இருக்கணும். பகன் எப்படி வேணாலும் பொருள் சேர்த்து நீ ஏமாந்துடாத, பாவத்தை சுமக்க போறான் பிள்ளைன்னு அர்த்தம். நீ தலைவனை கேட்க நித்திய கிரமத்தை இது ஒன்று கேட்கணும். என் பிள்ளை பொருளாதாரத்தை நிறையா இருக்கணும்னு கேட்டான். பொருளாதாரம் பிள்ளை சம்பாதிக்கட்டும் தம்பி, பாவியாகாது இருக்க நீ பார்த்துக்கிடன. நித்திய கர்மால இதுவும் ஒன்று. நித்திய கர்மம் செய்கிறவனுக்கு இது வேண்டும். என் மகன் பெரியோனாகணும், அவன் வசதி உள்ளவனாக இருக்க நான் விரும்பவில்லை. வசதி நீ கொடுப்பாய் என்பது தெரியும். உன் திருவடியை பற்ற மக்களுக்கு எந்த காலத்திலும் தடை வராது என்பதை நான் அறிவேன். பொருளறிந்தவன் பேசுகிறான். என் மகன் புண்ணியவனாக இருக்க வேண்டும், என் மகன் உயர்ந்தவனாக இருக்க வேண்டும், என் மகன் ஞானியாக வேண்டும், என்னுடைய பெருமையை அவன் எடுத்து சொல்ல வேண்டும், என்னுடைய மகன் கடவுளாக வேண்டும் என்று கேட்க வேண்டும். அவன் கோடீஸ்வரான்னு கேட்காதே, அது ஆசான் ஆசைந்தான் அவன் கிடைக்கும், இல்லாட்டி பாவியாகாமல் இருக்குன்னு கேட்டுக்கையா. என் மகன் பாவியாகாது இருக்க வேண்டும், அடியன் பாவியாகாது இருக்க வேண்டும். இது நித்திய கர்மத்தில் கேட்க வேண்டிய கடமைகள். என்ன வேண்டிக்கிட்டேன்னு கேட்டான். பிள்ளைங்க ரெண்டு பேர்லாம் பொண்ணு இருக்குது, பொண்ணுக்கு நல்லபடி வரன் கிடைக்கணும்னு கேட்டேன். தங்கு தக்க கணவனாக அமையன்னு கேட்டிருக்கிறேன். அதே சமயம் இந்த பையனுங்க வந்து பண்புள்ளவனாக இருக்குன்னு கேட்டிருக்கிறேன். நித்திய கர்மத்தை இது ஒன்று. ஏன்னா உனக்கு உன் பிள்ளைங்க அவன் எப்படியோ போகணும் இருக்க முடியாது. குடும்ப சனி அவன் எப்படியோ போகணும்னு இருந்தால் அது ஏற்றுக்கொள்ள மாட்டான் கடவுள். அவனையும் காப்பாற்றணும். அவனையும் காப்பாற்றி அவனையும் மனிதனாக்கி.